வணக்கம் நண்பர்களே, இந்த வெளித்த நம்பர் வணக்கம். பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இல்லாத சட்டசபை எப்படி இருக்குது? லேட்டஸ்ட். இப்போது பாஜகக்குள்ளேயே ஏதாவது ஒரு கட்சியோடு சேர்ந்தால் ஒரு எம்எல்ஏ கிடைக்குமா? இல்லை எம்பியில் நிற்கக்கூடிய கவர்லேருந்து தமிழிசை வந்தால் அப்படி இப்போ எம்எல்ஏக்கு இது பார்ப்பேன். இப்போ தலைவர் ரெண்டு தடவை இருந்த அப்புறம் தலைவர் எப்படி வானதி கொடுப்பாங்க. இந்த மாதிரி டாக்ஸ் போயிட்டுருக்கு. இது குறித்து அண்ணாமலை கேட்கும்போது அதெல்லாம் எல்லாமே நாங்கள் 26 களமாடுறது தான் இருக்கோம், அதெல்லாம் எந்த விதமான இல்லை, என் பேர் சொன்னால் என்ன, அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து திமுக எதிரி தான் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதாவது காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கூட்டணி சேர முடியாது, இங்கே அடிச்சது திமுக எதிரி பாஜக. இது வரைக்கும் அது பிராமண கட்சி அதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் வந்து நானும் அந்த சாயலில் தான் இருக்கேன், திராவிடம் ப்ளஸ்ன்ட்டார். இப்போ அண்ணாமலை இருந்தால் தான் பாஜக, அண்ணாமலைக்கு தான். அப்போ பொதுவாக பாஜகவில் இண்டிவிஜுவல் வளர்த்து விட மாட்டாங்க. ஆனால் தமிழகத்தில் அப்படி முடியாது. இந்த மாதிரி எம்ஜிஆர் ஜெயலலிதா நல்லது கெட்டது கருணாநிதி இப்படி பார்த்தா வளர்ந்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் போய் ஆகணும். இனி சினிமா நடிகர்லாம் ஏற்கனவே எம்ஜிஆரோட சரி, அதுக்கப்புறம் சிவாஜி யாருமே வர முடியல. எம்ஜிஆர்னு காலங்காலமாக திமுக இருந்து வந்ததுனால அவர் வளர்த்து விட்டதே அவர் தான். காங்கிரஸில் வெளில வந்து எம்ஜிஆர் அண்ணாதார் காலத்தில் வந்ததுனால தான் வர முடிஞ்சது வழியே ஈஸியாக வெளியே இவர் அமுச்சு விட்டனே வர முடிஞ்சுது. அது கூடி கருணாநிதி வேண்டாம்லாம் சொல்லி பார்த்தாங்க, கேட்கல, அவர்கிட்ட கொடுத்தாரு. ஏன்னா அந்த சினிமாவோட இதில். ஸோ இத்தனை காலம் சினிமா முகத்தை நம்பிட்டு இருக்கான் தமிழக மக்கள். ஆந்திராவில் கூட என்டிஆர் இருந்தார், கடைசியில் அது மாறி போச்சு. மருமகன் இப்போ தான் சந்திரபாபு நாயுடு வந்திருக்காரு. ஜெகன்மோகன்றவர் காங்கிரஸ் பீரியடில் அந்த சிஎம்மோட அவர் தான் ஃபாதர் ஜெகன்மோகன், தனி கட்சி ஆரம்பித்து வந்துட்டார். அங்கே கூடி கொஞ்சம் ஸ்லைட்டாக மாறி போச்சு. இங்கே இன்னும் சினிமா முகத்தில் எடப்பாடி தான் அவர் எலெக்டடாக வரலையில, ஒருத்தர் இது பண்ணது தானே ஜெயலலிதா போன அப்புறம். அப்போ சினிமாவே தான் காலங்காலமாக அந்த காமராஜ் பீரியடுக்கு அப்புறம் சினிமா முகத்துலேயே இருந்துட்டு இருக்காங்க. சினிமாவையும் இதையும் தனித்து பிரித்து பார்க்க தெரில கேரளா மாதிரி. அங்கே மம்முட்டி மோகன்லால் யாராவது வந்தாங்களா, அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. இங்கே மட்டும்தான் அதுதான் ப்ராப்ளம். இப்போ சீமான் விஜயில் அடுத்த சினிமா தான், ஒன்றும் தெரியாது. இப்போ சொல்லப்போனால் ஸ்டாலினோ உதயநிதி எல்லாம் சினிமா சம்மந்தப்பட்டது. குறிப்பாக திமுக வெளியில் இருக்கும் போதே குதிப்பான வழியாக ஆளுங்கட்சியில் ஒன்றும் செய்ய தெரியாது, என்ன சுருட்டலாம் அதுதான் கதையாக இருக்கும். அது எல்லோரும் சொல்கிறது. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்களுக்கு பொதுவான தலைவர் வரும், காமராஜர் மாதிரி வரும். அந்த மாதிரி இதில் அடுத்து நம்ம எதிர்பார்க்கறது இவர் தான். ஏன்னா இவர் அவர் சொந்த முயற்சியில் ஐபிஎஸ் வந்து வந்தவர். அவர் சொல்கிறார் இல்லையா, ஐபிஎஸ் ஐஏஎஸ்ல வேலை வாங்க தெரிஞ்ச அளவுக்கு, அது இவரை சொல்லிக்கல, பொதுவாக ஐபிஎஸ் ஐஏஎஸ் வேலை வாங்குற தெரிஞ்ச அளவுக்கு பிரில்லியண்டாக இருக்கணுங்கிற.
ஒரு சென்ட்ரல் இருக்கிற மந்திரியாக இருந்தாலும் பண்ண முடியும் இங்கே இருந்தால், அப்படி வச்சுக்கலாம். அப்போ இங்கே யாருக்குமே தெரியல. ஓரளவு பிற்பாடு பழகி வந்து ஜெயலலிதா அந்த மாதிரி பண்ணியிருப்பேன். ஏன்னா படிச்சிருக்காங்க ஏற்கனவே கான்வெண்ட்டில், அதனால் பண்ண முடிஞ்சுது. இவெல்லாம் சும்மா தத்தி, ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் என்ன சொல்கிறாங்கன்னே தெரியல. கொண்டு போய் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவங்க தான் ஆள்ற மாதிரி இருக்குது. ஏதோ தான் தோன்றித்தனமாக மக்களுக்கான ஆட்சின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ அப்பப்போ உழையிட்டு இருக்காரு. ஆனால் வேறு விதமாக போயிட்டுருக்கு. ஆனால் அவங்க ஆட்கள் வந்து இந்த கொலை கொள்ளை, இந்த மணல் கடத்துறது, மெத்த மெட்ட இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் ஒரு பக்கம். அதான் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் இதெல்லாம் பண்ண இதெல்லாம் இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி பெண்கள் இந்த மாதிரி தான் நடக்கும், ரவுடிகள் ராஜ்யம் மாதிரி. ஸோ இந்த மாதிரி இடத்துல இப்போது அண்ணாமலை மாதிரி இந்த கல்ட்டு இருக்கும் போது தான் உங்களுக்கு சரியாகும். அவங்க கட்சிக்குள்ளேயே அவர் வேண்டாம் யாராக வந்தாலும் இந்த டைமில் வந்தால் இன்னும், ஏன்னா சொல்ல முடியாது. அதிருப்தி வர்றதுனால அவர் 26 மேக்கு மேலே முன்னாடியே கொண்டு வந்தாலும் கொண்டு வருவார் ஸ்டாலின். யாரா சொல்கிறத கேட்டு அதிருப்தி ஜாஸ்தி அப்போ வைக்கிறது போல. ஆனால் பொதுவாக திமுக பொறுத்த வரைக்கும் கடைசி முடி இருந்து தான் வெளில வருவோம். அது ஒன்று இருக்குது. இன் ரேர் கேஸில் அப்படியாகுதுன்னா அப்போ அதுக்கு எதிர்கட்சிகளும் தயாராகணும். அப்போ புதுசாக கொண்டு வந்து யாராவது போடுவாங்கன்னா போட்டால் என்னத்துக்காகிறது? அதுக்காக இப்போ 18% வாங்கி இண்டிவிஜுவலாக ரெட்டை இலக்கத்தில் பாஜக வந்திருக்கு. யங்ஸ்டர் ஓட்டு போகிற அப்படியே போயிடும். 10% மேலே அண்ணாமலை இருக்கிற ஓட்டு அப்படியே வேற எங்கேயா போயிடும், சீமான் போயிடும், அந்த மாதிரி போயிடும். அதுக்கு தான் இப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் சீமான் இப்போ அவங்க டிஎம்கே ஓட்டை கேதர் பண்ணுறதுக்கு ஒரு பக்கம் விஜய் இருக்கா, அப்படி ஒரு பக்கம் சீமான் அடிச்சிட்டு இருக்கா அப்படி திமுக. ஆனால் இதில் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு பக்கம் சேரணும். அது அந்த மாதிரி ஏதோ ஒரு குரூப் சேர்ந்தா தான் அந்த ஃபுல்லாக பிரியறத திமுக ஓட்டை கேப்சர் பண்ண முடியும். போன தடவை தினகரன் அதிமுக பாஜக இருந்திருந்தா அப்படின்னா அந்த 500 1000 ஓட்டு இல்லை 20-30 தொகுதி போயிருக்காது. இல்லாட்டி 105 110 வர வேண்டியது, 105 மினிமம் வர வேண்டியது. ஒரு 30 தொகுதி கம்மியாக போயிடுச்சு ஏடிஎம்கேக்கு. அப்படி வந்திருந்தா இந்நேரத்துக்கு பயப்பட்டு அவ்வளோ ஆடி இருக்க மாட்டான் திமுக. அது சேர்த்துக்க சொல்லி சொன்னார் அமித்ஷா, சேர்த்துக்கல. இப்போவும் அமித்ஷா தினகரன் சேர்த்துக்கிறேன், சசிகலா ஒரு இது இல்லைன்னு சொல்கிற அப்படி நீ டெல்லி போகிற அப்படியான்னு தெரியல. அதனால் அண்ணாமலை மாற்றி வேறு யாரை போட்டாலும் யங்ஸ்டர் ஓட்டு வராது. அண்ணாமலை மாற்றுக்கு நான் வரேன்னா அது பாலுங்கணத்தில் விழுகிற மாதிரி கூட்டணி போட்டான் இன்கேஸ். ஆனால் சிட்டிஸ் அப்படியே இருக்கணும். ஒரு வேளை 1 to 1 நிற்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இவர் இருந்தால் தான் கதையாகும், இவர் இல்லாட்டி ஆகாது. நாமளை தான் 26 களம். அது மாற்றி கீத்தி பண்ணால் அவங்க அவங்களே குழியை பறிச்சுக்கிற மாதிரி தான் அது. ஏன்னா இந்த மாதிரி கேடுகட்ட ஆட்சியெல்லாம் ஒழிக்கணும்னா அந்த மாதிரி இருந்தால் தான் முடியும்.
இல்லைன்னா எந்த வித நன்மையும் பயக்காது. இப்போ கூடி பாருங்கள், அந்த நவாஸ் கனின்ற திருப்பரங்குன்றம் மலைக்கு போகிறதுக்கு அவர் கான்ஸ்டியூஷன் படி பதவி ஏற்றார், எப்படி அதெல்லாம் பண்ணுறாரு, அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறாரு. ஆக்சுவலாக ஏதோ சத்தமெல்லாம் போய் தர்கா கும்பிட்டு வருவாங்க போல மேலே. இது திமுக இருக்கும்போதே ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதான் வக்ஃப் போர்டுல இருக்கும்போது அதை எந்த மலைகளையும் ஏதோ ஓரலாக எடுக்கிற, ஏற்கனவே ஒரு திருச்சி பக்கத்தில் ஹெச்ராஜா சொன்னார் இல்லையா, ஒரு கோயிலோடது. அப்புறம் அது இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்குலேயே வந்து அங்கே போய் அப்ரூவ் வாங்கிட்டு வாங்கினா யாருக்கு யார் அப்ரூவ் வாங்குறது? காலங்காலமாக இருக்குது இந்து மதம். இந்த மதங்கள்லாம் பிற்பாடு வந்தது தான். அதில் அப்புறம் தான் வக்ஃப் போர்டே வந்திருக்கும். நீ எப்படி அந்த காலங்காலமாக இருக்கிற இந்துக்கள் கோயிலை சொல்லுவ? அதே தான் 31லேயே இதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. சரி, என்னென்னா ஏதோ கோர்ட்டுக்கு போகிற வழியிலே இருக்கும் போதே ஏதோ ஒரு 50 சென்ட் நிலத்தை ஆக்கிரமிச்சு போகணும் அந்த மலையில் அப்படின்னு கான்ஸ்டியூஷன் படி பதவி ஏற்றுட்டு எப்படி ஒரு மதத்துக்கு சம்மதமாக போக முடியும்? இந்துக்களும் ஓட்டு போட்டு தானே அந்த நவாஸ் கனி எம்பி வந்திருப்பா. அப்படி எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே என்னத்தை ஆட்டம் போடுறது திருப்பரங்குன்றம் மலைக்குன்னு எல்லாம் கேட்டுக்கிறேன் நம்மளை. அதனால் அது சும்மா விட மாட்டாங்க. சிஆர்பி படையெல்லாம் கொண்டு வந்து என்ன பண்ணி ரொம்ப போச்சுன்னா எம்பி மேலே எம்பி தானே சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க, எதாவது பண்ணுவாங்க, அது பண்ண முடியும். ஸோ இந்நாள் ப்ரோ இந்துத்துவம் எடுக்கலைன்னா எவனும் அங்கே வேலையாகாது. என்ன இந்த முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு ஒரு 15% அப்படி சாலிடாக வரும். அது காரணம் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்னால தான், திமுகவுக்கு இல்லை. திமுக இது வரைக்கும் என்ன கிழிச்சிருக்கு மைனாரிட்டிக்கு? காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எங்கே இருக்கோ அங்கே வரும், அவ்வளோதான். ஸோ இந்துக்கள் மேஜராக கன்சால்டேட் ஆகணும். அதுதான் நம்ம சொல்கிற மாதிரி அப்படி ஆகணும். ஆனால் அது இவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுட்டவங்க மைனாரிட்டி கூடி ஓட்டு போடுவாங்க. அது ஒரு விஷயம், யாருக்கும் யாரும் இது கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ அண்ணாமலை இருந்தால் தான் களம் ஆடும் முடியுமா வழியாக. எதிர்கட்சி நினைக்கிற மாதிரி இவங்க ப்ளே பண்ணி அண்ணாமலையில் நினச்சாலும் அது வாய்ப்பும் இல்லை. அது பண்ணால் நிராயுத பணியாக போக வேண்டியதான் பாஜக. அண்ணாமலை தான் 26 காலம், அதை விட்டால் வேறு எதுவும் இல்லை. திராவிடங்கள் காலாவதி ஆகணும். இப்போ ஒன்றும் இல்லை, உதயநிதி இருக்கா அப்படின்னா உதயநிதி அழிக்கிறதுக்கு அந்த சீனியர்லேயே போதும். துரைமுருகன்களை அவங்க பையனெல்லாம் யாரும் ஈடி போனதில் காப்பாற்றலை. ஏன் காப்பாற்றலை? அவர் ஒன்றும் பங்கு கொடுக்குறலன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த சீனியர் துணை முதல்வர் எரிச்சல் இருப்பாங்க, காலங்காலமாக இருக்கிற துரைமுருகன் மாதிரி ஆளுங்க, ஏஜ்டு பர்சன்லாம். அதனால் அந்த சீனியர்லாம் ஒன்று சேர்ந்து கவுத்துருவாங்க. அதுதான் நடக்கும். இது கடையில் உதயநிதி பையனையும் கொண்டு வந்தால் அது இருக்கும், வெளியே சொல்ல மாட்டாங்க. அது அந்த நேரம் வரும், அது கண்டிப்பாக நடக்கும். அவங்களுக்குள்ளேயே கூலி பறிக்கிற நேரம் வரும். அதுபோல் கூட்டணியிலே இப்போ பாருங்க, திரும்ப கம்யூனிஸ்ட்லாம் இது பண்ணிட்டுருக்காங்க. ஒருவேளை அந்த ஆதவ் அர்ஜுன் வந்து அதிமுக போகலாம் போகலாமல் அங்கே மொத்தத்தில் அங்கேருந்து ரெண்டு கட்சி கண்டாலே போதும், அது நடக்கும். அது நடந்தால் தெரியும், பார்ப்போம்.